அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியாக இன்று ஜூன் பன்னிரெண்டாம் தேதி சனி கும்பராசியிலேயே வக்ரகதி பெறுகிறார். இதுல வக்ரம்னா என்ன? வக்ரம்னா ரெட்ராகிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகமானது இப்ப இடதுபுறம் போய் சுத்தி வலதுபுறம் வெளியில வந்தா அது கிளாக் வைஸ். ஒரு கடிகாரத்துல முள் எப்படி நகருகின்றதோ அதை கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம். அதே முள் அப்பிரதட்சணமாக திரும்பி இப்படி ரிவர்ஸ்ல சுத்தினா அது ரெட்ராகிரேடுன்னு சொல்லுவோம். அப்ப சூரியனை வலம் வரக்கூடிய கிரகங்கள் இடது பக்கம் திரும்பி வலது பக்கமாக சுத்தி வெளியே வரும்போது அது நேர்கதின்னு சொல்றோம். அதுவே வலது பக்கம் திரும்பி சுத்தி இடது பக்கமாக வெளியே எக்ஸிட் ஆவது ரெட்ராகிரேட் வக்ரகதி என்று சொல்லுவோம். பொதுவாக எந்த கிரகங்கள் வக்ரகதி பெற்றாலும் கூட அந்த கிரகங்கள் தன்னுடைய இயல்பு தன்மைக்கு மாறாக வேலை செய்வார். சுய ஜாதகத்தில் ஒரு நல்லது செய்ய வேண்டிய ஒரு கிரகம். இப்ப உங்களுக்கு மேஷ லக்னம் விருச்சிக ராசி அப்படின்னு வைத்துக் கொள்வோம். செவ்வாய் உங்களுக்கு அடிப்படையிலேயே நல்லதுதான் செய்ய வேண்டும். விதி விலக்கு அடிப்படையில கெடுதல் செய்வார். ஆனால் அது அஞ்சு பர்சன்ட் தான். உங்க ஜாதகத்தில் அவ்வளவு கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் அவர் கெடுதல் செய்வார். அப்ப தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நல்லதை செய்யவே அவர் கடமைப்பட்டவராக ஆகிறார். அப்படி கடமைப்பட்டவராக ஆகிற செவ்வாய் பகவான் எந்த நிலையிலும் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை செய்வார். கெடு பலன்களை செய்யாமல் இருப்பார், நல்ல பலன்களையும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் அதாவது கெட்டு போயிருக்கிற சூழ்நிலையில ரெண்டுமே நல்லது கெட்டது செய்யாமல் இருக்கலாம். ஆனால் கெடு பலன்களை செய்வது என்பது அரிதிலும் அரிது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுக்கு வக்ரகதி அடைந்து விட்டார்னு வச்சுக்கோ. அதாவது நல்லது செய்ய வேண்டிய செவ்வாய் வக்ரகதி பெற்று இருக்கார்னா அதீத நல்ல பலன்களை செய்வார். சம்டைம்ஸ் அதீத கெடு பலன்களை செய்வார். அப்படின்னா பொதுவாக வக்ரகதி பெற்ற கிரகங்கள் ஒன்னு எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்க, இல்ல எக்ஸ்ட்ரீம்லி நெகட்டிவான ரிசல்ட்ஸை கொடுப்பாங்க. இந்த ரெண்டு அமைப்புல தான் வேலை செய்வாங்க. ஆக வக்ரகதியானது ஒரு கிரகத்தை உச்சபட்ச பலன்களை செய்ய வேண்டும், நல்லதுலையோ கெட்டதுலையோ.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆட்சியோ உச்சமோ பெற்ற ஒரு கிரகம், இப்ப குரு பகவான் தனுசு ராசியில் ஆட்சி பெறுகிறார். அவர் வக்ரகதி அடைந்தால், ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ வக்ரகதி அடைந்தால் ஸ்ட்ரெயிட்டாக நீச்சம் பெறுவார்கள். அதுவே கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெறுவார். அவர் வக்ரகதி அடைந்தால் அந்த செவ்வாய் உச்சம் பெறுவார். இதுதான் வித்தியாசம். சனி பகவான் வக்ரகதி அடையும் பொழுது சனி பகவானுடைய பொதுவான குணாதிசயம் என்பது முழுமையான ஒரு பாவ கிரகம். ஒரு மனிதன் எந்த ராசியில் பிறந்தாலும் கூட அந்த ராசியில் பிறந்தவருக்கு அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்துணை துன்பங்களுக்கும் காரணமாக வருகின்றவர் சனி பகவான். ஒரு சிறு காயம் முதல் தோல்விகள், தடைகள், தாமதங்கள், பொருளாதார இழப்பு, வேலை இழப்பு, வேலை கிடைக்காமல் தாமதப்படுவது, திருமணம் ஆகாமல் தாமதப்படுவது, மன வாழ்க்கையில் சச்சரவு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை கொடுப்பது, குழந்தைக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுத்துவது, அரசியலில் தொல்லைகள் தருவது, காவல்துறையில் மிகப்பெரிய அதிகாரிகளால் பிரச்சனைக்குள்ளாவது, சட்ட சிக்கல்களை போய் மாட்டிக்கொள்வது, எல்லாவற்றிற்கும் சனி பகவான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தம் கொள்வார். அப்போ சனி பகவானுடைய முக்கியத்துவம், the significance of Saturn, இந்த ஒரு மனிதன் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன அப்படிங்கிறத நம்ம உணரணும். அப்படிப்பட்ட சனி பகவான் இப்பொழுது கும்பராசியில் வக்ரகதி பெறுகிறார். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வக்ரகதி பெற்று July, August, September, October, November ஐந்து மாதங்கள் வக்ரகதியில் இருந்து சரியாக நவம்பர் நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இயல்பில் பாவத்தன்மையை, பாவ பலன்களை கொடுக்க கடமைப்பட்டவரான சனி பகவான் வக்ரகதி பெறும்போது தன் இயல்பு தன்மைக்கு மாறி, நான் பல இடத்துல இத பல முறை சொல்லியிருக்கேன், இயல்புல சனி பகவான் முழுமையான பாவகிரகம். அவர் வக்ரமோ நீச்சமோ அடையும் பொழுது மிக பெரிய பலன்களை கொடுக்கிறார், நல்ல பலன்களை கொடுக்கிறார். நீச்ச வக்ர நேரடியாக இன்னும் கேட்க போனா சொல்ல போனா நேரடியாக சனி பகவான் உச்சம் பெறும்போது தீய பலன்களை செய்வதில் முழுமையாக இருப்பார். ஒரே ஒரு சுபத்தன்மை, சுப கிரகங்களுடைய தொடர்பு இல்லாத நிலையில ஆனால் அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரகதி அடையும் பொழுது மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி என்பது முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது. மேஷ ராசி அன்பர்களுக்கு பாதகஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது பாதகஸ்தானம் பதினோராம் இடம், ஏன்னா சரராசி. இந்த பாதகஸ்தானம்னா பதினோராம் இடம்னா வருமானம் வரக்கூடிய இடம், லாபஸ்தானம்னு சொல்லுவோம். பொதுவா பதினோராம் இடம் லாபஸ்தானம். எல்லா ராசிக்குமே பதினோராம் இடம் லாபஸ்தானம். ஆனா சரராசிகளுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக மாறும். பொதுவாக லாபஸ்தானமாக இருந்தாலும் பாதகஸ்தானமாக வருவதனால் சோர்ஸ் ஆஃப் இன்கம், எங்கேருந்து வருமானம் வருகின்றதோ மேஷராசி அன்பர்களுக்கு, நீங்க சேலரிடு, செல்ஃப் எம்ப்ளாய்டு, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு professional lawyer, advocate, doctor, scientist ஏதா இருக்கீங்கன்னா கூட வருமானம் வரக்கூடியதை குறிக்கக்கூடியதுதான் லெவன்த் பிளேஸ். அந்த இடத்துல சனி வக்ரகதி அடையும் பொழுது இந்த வருமானம் என்பது பல மடங்கு அதிகரிக்கும். இதுதான் உண்மை. இதை தவிர பொதுவாகவே ராசிக்கு மூன்று, ஆறு, பதினொன்னு, பன்னெண்டாம் பாவங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்களை தர கடமைப்பட்டவராக மாறுகிறார். சனி ஒரு ராசியிலிருந்து மூவ் ஆகி மேஷராசியிலிருந்து திருப்பி மேஷராசி வரத்துக்கு முப்பது ஆண்டு ஆகும். இந்த முப்பது வருஷத்துல பத்து வருடங்கள் மட்டும் அருமையான பலன்களை தருவார். அந்த பத்து வருடங்கள் எந்த பத்து வருடங்கள்? ராசிக்கு மூணு, ஆறு, பதினொன்னு, பன்னெண்டு இந்த இடத்துல ரெண்டரை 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 வருஷம் இருக்கும் போது பத்து வருஷம் அருமையான பலனை தருவார். அப்படிதான் பதினோராம் வீட்டில் இப்போ வக்ரகதி பெறுகிறார். இன்னும் ராஜயோக பலன். இப்ப மேஷராசிக்கு என்னென்ன நடக்கும்? பொருளாதார நிலையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழும். எதிர்பார்க்கவே இல்லாத இடத்துல இருந்து பணம் வந்து வரவு. இரண்டாவது, மூதாதையர்கள், அதாவது மூத்த சகோதரர்கள், அவர்களோட நல்ல உறவு ஏற்படும். அண்ணன் அக்கா இவர்களுடன் நல்ல உறவு என்பது ஏற்படும். மூன்றாவது, உங்களுக்கு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், ப்ரமோஷன், இன்சென்டிவ்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். நான்காவது, இந்த மேஷராசி அன்பர்களுக்கு புதிய வியாபாரத்துல தொடக்கம், அதாவது நியூ பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புதிய கிளைகள் தொடங்குவது, எஸ்பெஷலி மேஷராசியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறை நண்பர்கள், ஹோட்டல் அதிபர்கள், விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்பவர்கள், ஹோல்சேல் டீலர்ஷிப், இவர்கள் அத்துணை பேருக்கும் உச்சபட்ச லாபம் என்பது கிடைக்கும். இதெல்லாத்துக்கும் மேல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த கோர்ட்டுல மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு, பூர்வீக சொத்து வரல அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல ஐந்து மாதங்களுக்குள்ள அந்த கேஸ் செட்டில் ஆகி அந்த கேஸ் உங்களுக்கு பாசிட்டிவா மாறி அது மூலியமா பூர்வீக சொத்து உங்களுக்கு ஃபேவரபுளான தீர்ப்போட வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். இது எல்லாத்துக்கும் மேல மேஷராசி என்பவர்களுக்கு பிரிந்து போன உறவுகள் ஒன்றாக சேரக்கூடியது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க, இப்போ ஒத்துமை இல்லை, விவாகரத்துல வந்து நிக்குது. இவர்கள் சேர்வதற்கான தன்னிச்சையாக எந்த ஒரு இதுவும் இல்லாம இவங்களே வந்து நல்லா பேசி சேர்ந்துக்குவாங்க. அந்த அளவுக்கு யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று வக்ர சனியானவர் மூன்றாம் பார்வையாக மேஷராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் எண்ணங்கள் நேர்நிலையில வரும். ஏன்னா நேர்கதியில் இருக்கக்கூடிய சனி உங்களை பார்க்கும் பொழுது எண்ணங்கள் சிதறும், டைவர்ஷன் ஆகும், ஒழுங்கா ஒரு இடத்துல சிந்தனை இருக்காது. ஆனா வக்ரகதி பெற்ற சனி பகவான் மேஷராசியை பார்க்கும் பொழுது எண்ணங்கள் சீரடையும். எண்ணங்கள் சீரடைவது மட்டுமல்ல, நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் கைகூடும். நீங்க தப்பே பண்ணா கூட அது சரியா வரக்கூடிய காலகட்டம். ஆக மேஷராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியானது இனிமேல் இது நடந்தே தீரும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் தொண்ணூத்தி ஆறு முறை ஓம் நம சிவாய நம இந்த மந்திரத்தை மினிமம் தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூத்தி எட்டு முறை காலையில குளிச்சுட்டு ஜபம் செய்யும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள் வாழ்வில் நிகழும். ஆக மேஷராசி அன்பர்களே, உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.